Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் பதினோராம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். First Chronicles chapter four verse ten. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யாபேசின் ஜெபம் என்று சொல்லப்படுகிற இந்த அருமையான வசனத்துக்காக இந்த நாளிலே தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கலாம். யாபேஸை குறித்து நம்ம ரொம்ப வேற எங்கேயுமே பைபிள்ல பார்க்க முடியறதில்ல. ஆனா இந்த அதிகாரத்துல இந்த அதிகாரத்துல யூதாவினுடைய வம்சத்துல வந்தவர்களுடைய பட்டியல் கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வம்சத்துல வந்தவர் தான் இந்த யாபேஸ். இந்த யாபேஸை குறித்து ரெண்டே ரெண்டு வசனம் தான் இருக்குது. ஒன்பது வச ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம். ஆனா இந்த பத்தாவது வசனம் பாருங்க, அருமையான ஒரு ஜெபம் அவர் ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை தேவன் அருளினார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். என்னென்னலாம் ஜெபத்துல யாபேஸ் கேட்டாரோ அதெல்லாம் தேவன் அவருக்கு செய்தருளினார். அப்படி என்ன யாபேஸ் கேட்டாரு? அவர் என்ன சொல்லுகிறாரு? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசிர்வதித்து, ஆண்டவரே நீங்க என்னைய ஆசிர்வதிக்கணும், என் எல்லையை பெரிதாக்கணும். என்னுடைய எல்லை, நமக்கு இருக்கிற ஒரு சின்ன எல்லை, அது வந்து நம்முடைய ஃபேமிலியா இருக்கலாம், நம்முடைய வேலையா இருக்கலாம், நம்முடைய எல்லை, நமக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்குது. என்னுடைய எல்லையை நீங்க பெரிதாக்குங்க ஆண்டவரே, உம்முடைய கரம் என்னோடு இருக்கணும். அருமையா அவர் சொல்றார் பாருங்களேன், உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும், கர்த்தருடைய கரம் என்னோடு இருக்கணும், தீங்கு என்ன துக்கப்படுத்த கூடாது ஆண்டவரே, அந்த தீங்குக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளோம் என்று வேண்டிக் கொண்டான். இது அருமையான ஒரு பிரேயர். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், யாபேஸ் இஸ்ரவேலின் சாரி யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். அப்ப யாபேஸ் என்றால் துக்கம். இந்த மகன் பிறந்தது எனக்கு துக்கம், துக்கத்தோடு நான் அவனை பெற்றெடுத்தேன்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவனுடைய பேரை யாபேஸ்ன்னு வச்சிருக்கிறாங்க பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்மளுடைய பேர் வந்து துக்கம், சாரோ. இன்னைக்கு ஜாயின்னு நம்ம பேர் வைக்கிறோம். யாராவது சாரோன்னு பேர் வச்சா எப்படி இருக்கும்? இந்த பிள்ளை என்னுடைய வீட்டில் வந்ததுனால எனக்கு ஒரே துக்கம். சிலர் அப்படி சொல்றது நம்ம கேட்டிருக்கோம்ல. இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு, இந்த பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு, முந்தியெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோம், நல்லா செழிப்பாக இருந்தோம், ஆனால் இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா எல்லாமே போயிருச்சு, நாங்கள் தரித்திரராக மாறிட்டோம் அப்படின்னு அநேகரை குறித்து அப்படி சொல்லப்படுகிறதை நம்ம கேட்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் யாபேசுக்கு காணப்பட்டுச்சு. யாபேசனுடைய தாய் அவங்கள துக்கம் என்று பெயரிட்டாள். சாரோ, துக்கம், பெயின். இங்கிலீஷ் பைபிளில் பெயின்னு இருக்குது. பெயின், வலி, வேதனை. இன்னைக்கு வேதனைன்னு சொல்லி ஒருத்தருடைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேதனை. அப்போ எவ்வளோ ஒரு கஷ்டம். அவங்கள கூப்பிடும் போதெல்லாம் அது வந்து அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. வேதனை இங்கே வா, வேதனை இங்கே போ அப்படின்னு சொல்கிறதுனா எவ்வளோ ஒரு கடினம். நீங்கள் நம்மளுக்கெல்லாம் நம்ம அம்மா அப்பா நல்ல பேர் வச்சுருக்கிறாங்க, அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நம்ம துக்கத்தோடு கூட பிறந்திருப்போம், ஆனால் கூட நம்மளுக்கெல்லாம் நல்ல பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த தாய் என்ன துக்கம்னு நம்மளுக்கு தெரியல, பைபிள் அதை நம்மளுக்கு டிஸ்கிரைப் பண்ணலை. ஆனால் ஏதோ ஒரு துக்கத்தில் தான் அந்த பிள்ளைய அவங்க பெற்றெடுத்தாங்க, அதனால அவனுக்கு துக்கம் என்று பேர் வச்சுட்டாங்க. ஆனால் பாருங்க, யாபேஸ் தேவனை பார்த்து அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, என் தாய் என்னை துக்கம்னு சொல்றாங்க ஆண்டவரே, ஆனா நான் அப்படி இருக்கக்கூடாது, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவனிடத்துல அவர் முறையிடுகிறார், தேவனிடத்தில் அவர் வேண்டுகிறார். உங்க சூழ்நிலை, மக்கள் உங்களுக்கு எப்படி சொன்னாலும், யார் உங்களை என்ன சொன்னாலும், உன்னால எனக்கு பெரிய பாரமா இருக்குது, நீ இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய பாரம் அப்படின்னு சொல்றாங்களா பிரியமானவர்களே? உங்களை குறித்து அப்படியான காரியங்கள் சொல்லப்படுகிறதா? அப்படியா எல்லாரும் சொல்றாங்கன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? நீ இருக்கிறதுனால எனக்கு ஒரு பெரிய பாரம் அப்படின்னு சொல்றாங்களா? யாபேஸ் என்ன செஞ்சாரு? மற்றவங்க சொல்றத அவர் எடுத்துக்கொள்ளவே இல்லை. யார் நம்மளை என்ன லேபிள் பண்ணா என்ன, கர்த்தரால எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண முடியும், அப்படிதானே? உங்களுக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? சரி, நான் வந்ததுனால தான் இந்த மாதிரியான காரியங்கள் நடந்ததுன்றது உண்மையா இருந்தாலும் ஆண்டவர் என் சூழ்நிலையை மாற்ற முடியும் அப்படின்னு விசுவாசிக்கணும். அதுதான் யாபேஸ் அன்னைக்கு செய்தார். அவர் கர்த்தரிடத்துல போகிறார், ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், தேவரீர் என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னைக்கு உலகம் என் பெற்ற தாய் என்னை துக்கம்னு சொல்றாங்க ஆண்டவரே, என்னை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் என்னை இப்படிலாம் சொல்றாங்கப்பா, ஆனா நீங்க என்னை ஆசீர்வதிச்சா எல்லாம் மாறிடும். ஆமென். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சுட்டாங்கன்னா எல்லாம் மாறிடும். அதான் அவர் சொல்றாரு, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்னை எல்லையை நீங்க என்ன பண்ணுங்க, பெரிதாக்குங்கப்பா, உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும் ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்திரணும். இங்க தீங்குன்னு சொல்லியிருக்கு. ஆனா இங்கிலீஷ் பைபிள் எப்படி இருக்குன்னா, God deliver me so that I will not be a pain anymore.
என்னை அம்மா என்னைய பெயின்னு சொல்றாங்க ஆண்டவரே, வேதனை வேதனை இனிமே என்னை துக்கப்படுத்தக்கூடாது. அந்த வேதனைக்கு என்ன விலக்கி காத்து கொள்ளுங்கன்னு அவர் ஜெபிக்கிறாரு. அந்த வசனம் முடியறதுக்குள்ளேயே வசனம் எப்படி முடியுது? அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆமேன். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இப்போ ஒன்பதாவது வசனத்துக்கு திரும்பி போவோமா? யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். ஆமேன். அப்ப பாருங்க, தேவன் இந்த ஜெபத்தை கேட்டதுனால யாபேசுடைய சகோதரரை பார்க்கிலும் யாபேஸை கர்த்தர் கனம் பெற்றவனாய் மாற்றினார். ஹல்லேலூயா. அவனுடைய பிரதர்ஸ்க்கு முன்னால கர்த்தர் அவனை ஹானர் பண்ணாங்க. ஏன்னா யாபேசுடைய ஜெபம், உங்க சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், யார் உங்களை பத்தி எப்படி வேணா சொல்லலாம், அதனால நீங்க அந்த மாதிரி மாறி விடுவது இல்லை. கர்த்தர் ஒருவர் தான் நமக்கு ஃபைனலா சொல்றவர். ஹல்லேலூயா. அவங்க எனக்கு இப்படி சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் இப்படி இருக்கிறேன். சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஓ டீச்சர் சொல்லிட்டாங்க உனக்கு ஒண்ணுமே மண்டையில ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க, அதனால நம்ம அப்படி ஆயிடுவோமா? அப்படி கிடையாது. நம்மளுடைய அநேகர் நம்மளை குறித்து என்ன வேணாலும் சொல்லலாம். இவங்க உருப்படவே மாட்டான், இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு அநேகர் சொல்லலாம். ஆனா கர்த்தரிடத்துல நம்ம திரும்பும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா? ஆசீர்வதித்தார். ஆமென். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தது மட்டும் இல்ல, யாபேசுடைய சகோதரர் எல்லாரையும் பார்க்கிலும் யாபேஸ் கனம் பெற்றவனாய் இருந்தான். அப்ப அந்த தாய் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல, நான் துக்கத்தோடு பிறந்த பெ பிள்ளை, ஆனா இன்னைக்கு இவன் தான் என்னைய பாதுகாக்கிறான், இனி இவன் தான் என்னைய காப்பாத்துறான், இவன் தான் எல்லாம் கனமா இருக்கிறான், இவனால எனக்கும் கனம் வருது, இவனுடைய அம்மான்னு சொல்றதுல எனக்கு பெருமை அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆமா பிரியமானவர்களே, தேவன் சூழ்நிலைகளை மாற்றுவார். நம்ம எந்த சூழ்நிலை வழியாய் கடந்து போனாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலையை மாற்றுவார். நம்ம செய்ய வேண்டியது என்ன? தேவனை அண்டிக் கொள்ளணும். ஆண்டவர்கிட்ட வாங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் சூழ்நிலையை மாத்துங்கப்பா, நான் இப்படி இருக்கிறேனே ஆண்டவரே, அநேகருக்கு ஆசீர்வாதமா நீங்க மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் ஒன்னு நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம், யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?